I'm now taking you to the state of Tamil Nadu and Puducherry, where
Fengal புயல் நாளை கரையை கடக்கக்கூடும் என்பதால் புதுச்சேரி துறைமுகங்களில் ஏழாம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
புயல் வர போகுதுன்ட்டு ஊர்ல இருந்தவங்க பயத்துல இருக்கும்போது ஒரு நாலு பேர் மட்டும் நமக்கு என்னன்னு சுத்திட்டு இருந்தாங்க.
ஏன்னா இதுவாகிட போகுதுடா.
நம்ம கூட இந்த ட்ரிப்பில் வந்து பிரசன்னா, அப்புறம் பிரசன்னாவோட ஃப்ரெண்ட் அரவிந்த், அப்புறம் நம்ம எடிட்டர் யுவராஜ் வந்து
கதான்னு சொல்லுங்க ப்ரோ.
என்னண்ணா இன்னைக்கு பிளானு, என்ன பண்ண போறோம் ஆக்சுவலா?
இன்னைக்கு வந்து நம்ம பாண்டிச்சேரி வந்து புயல்ல எப்படி இருக்குது, புயல்ல வந்து எல்லாரும் என்னென்ன பண்றாங்க, அது எல்லாத்தையும் வந்து கேப்சர் பண்ணி புயல்ல வீட்டு உள்ள அடங்கின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து காட்ட போறோம்.
ஆ. ம். ம். எதை?
சாமி சாமி
சாமின்றது சாமின்றதை மறந்துட்டு பேசுறீங்க.
இல்ல இல்ல, அது இப்போ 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 ஞாபகம் வந்து.
சரி, இப்போ பீச்சுக்கு போறோமே, போலீஸ் துரத்துனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
Media sir.
Chitra Aravindan, social media.
Aravind இங்க இருக்கேன். சித்ரா
சித்ரா வந்து வீட்டில் இருக்கிறாங்க. எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வராங்களா?
கடல்லையா?
கர்நாடகா.
புயல்.
இப்பதான் மழை கொஞ்சம் அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிருக்கு.
கர்நாடகா கைஸ் வரல.
ஆ?
இன்னைக்கு சனிக்கிழமை எல்லாரும்.
அங்க பாரு எதிர்க்க.
சிறப்பு.
அப்போ இந்த லோக்கல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க?
கார்
அவங்களுக்கு தான் விட்டுருக்காங்களே.
கார் வச்சிருக்கோம்.
டூ வீலர் போறதுக்கு.
டூ வீலருக்கு தான் விட்டுருக்கான்.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
ரைட்டா இதுலயே போ, ரைட்டா பீச் ரோடே கனெக்ட் ஆயிரும். நான் ரைட்டு போய் லெஃப்ட் எடுத்தனா வந்துடும். ரைட்டு போ, ரைட்டு போ. வந்துட்டோம் லெஃப்ட்டு, பீச்சுக்கே வந்துட்டோம்.
பீச்சுக்கே வந்துட்டீங்க?
ஆமா, பீச்சுக்கு வந்துட்டோம்.
என்னங்க?
அவ்வளோதான் லெஃப்ட்டு.
ஆமாங்க.
சாமி படுத்துருக்கு பாரு.
மழை ஐயோ.
போலீஸ்லாம்
இருந்தாங்கன்னா
ஐய், டீ கடை இருக்குது பாரு அரவிந்த். டீ கடை என்ன கடை? ஐய் போலீஸ் ரே.
போலீஸ் தாங்க இது.
சூப்பர்ல.
வாங்க வாங்கடா வாங்க. எங்க வரீங்க நீ?
ஐயா.
போலீஸ் எப்படி நம்மளை பார்த்து அப்படியே திரும்பி போறான்னு போறான். அவனுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லாத.
வரமாட்டாங்க தானே?
ஏய், அவங்க மழையில உட்காந்துக்கிறாங்கடா, செம்ம வெறியில இருப்பாங்க தெரியலப்பா. நாம இப்ப மட்டும் நாம மட்டும் இப்ப போயிருந்தோம் வச்சுக்க.
லெஃப்ட் போடா, லெஃப்ட் போ, லெஃப்ட் போ.
கும்முற டப்புற கும்முற டப்புற கும்முற டப்புற.
அவனுக்கு மனசுல என்ன தோணும், நம்ம கார் you turn பண்றதை பார்த்து.
இல்லடா, இந்த இந்த கார் யூட்டன் போட்டதும்
எப்படி தப்பிச்சு ஓடுறான் பாரு.
நாம தான் ஒரு வேளை திரும்பி வந்துட்டோமோ.
ஏய், கரெக்டாக தான் போவோம். அதை தான் இங்கே வந்துவாங்க அவனுங்க.
நிறுத்தி கேட்க மாட்டான். ஆள் வராமலையா? அங்க ஆள் போட்டிருக்காங்க அங்க. எப்படி இந்த மாதிரி வருவானுங்கன்னு தானே இப்படி வ- வச்சிருப்பாங்க.
இல்ல, உங்களுக்கு பேரிகார்டு வச்சு நீங்க உள்ள பூந்து வந்துக்கிறீங்கன்னா அப்ப நீங்க என்ன மாதிரி ஆளுங்க நீங்க? உங்களுக்கு தான் ஸ்பெஷலா எங்களை டியூட்டி போட்டுக்கிறாங்க. அதான் உங்களெல்லாம் சரி விடு, உங்களெல்லாம் வந்து ஒரு ஒரு அடி அடிச்சாலும் என்னை மட்டும் ஒரு நாலு அடி சேர்த்து அடிப்பான். மாலை போட்டுக்கின்னு வீட்டுல பஜனை பாட்டின உட்கார விட்டு உனக்கு என்னடா இங்க வேலை உனக்கு?
நீ நீ சொல்லலாம் அவர்கிட்ட, சார்
வண்டி வண்டி
சார் சாமி சார் அடிக்கூடாது சார்.
சாமி சார்.
எல்லாம் பாண்டி போகுது. ஏய், இந்த வண்டி இப்ப நாலஞ்சு வாட்டி போய் வருதுடா. On duty on duty government duty இருக்குது.
duty government டியூட்டில் இருக்குது.
ரைட் எடுத்து போயிடு. ஒயிட் ஒன் இல்லையா? என்ன ஒரு சென்னை பக்கத்துல இருக்கு.
சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையில மரக்காணம் கிட்ட இருக்குது. ஆனா அந்த ரெட் கலர் இருக்குது பாத்தியா, இந்த ரெட் கலரு அதுதான் வந்து ஹெவியான இது.
ஆ ஆமா,
அது அந்த சூழலுடைய கார்னர்
இந்த கேபிஎஸ் காஃபி எப்படி இது?
நல்லா இருக்குது.
பாத்து பாத்து
கேபிஎஸ் வந்து அதுவும் மழையில வந்து குடிக்கும் போது ஒன்றும் சூப்பராக இருக்குது. நீங்க சொல்லுங்க, காஃபி எப்படி இருக்குன்னு?
காஃபி மாதிரி இருக்குது.
காஃபி
காஃபி மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி மாலை போட்டுக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் போட்டால் மனசு கஷ்டமா இருக்குது.
எது மாதிரி
அதான் அந்த வீடியோவில் அது பாரு என்னென்னோ தொடைக்கிறான்.
நீ ஏன் பாக்குறீங்க? ஏங்க அதுவும் வெஜ் தாங்க இது.
ஆஹா, இதோ பாரு,
நான்வெஜ்ஜா? எக்லெஸ். ஆ ஆ அது வேற. கொஞ்சம் கஷ்டம் தான் இல்ல?
செவனேன்னு உங்களை போட்டோ எடுத்து மாட்டிக்கிட்டேன் பத்தியா? Free photography.
Hi guys, ഞങ്ങൾ കൊച്ചിന്ന് വന്നതാണ്. ഞങ്ങൾ ആ, ഇവിടെ എന്ത് സാറിന്റെ കേറി താമസം മീൻസ് ഹൗസ് വാമിങ്ങിന് വന്നതാണ്.
ഞങ്ങ ഒരു സാറിന്റെ പെരതാമസത്തിന് വന്ന
എല്ലാരും ഉണ്ട്, ഞങ്ങളുടെ ഫ്രണ്ട്സ് ആണ് ഇവരെല്ലാം. എല്ലാരും ഹായ് കൊടുക്കുക. ഹായ്. ഹായ്.
മഴ കൊണ്ട് പുറത്തിറങ്ങാൻ പറ്റാതെ.
ഭയങ്കര മഴയാണ് ഗൈസ്. ഞങ്ങൾ എന്ത് ചെയ്യുന്ന വെച്ചിട്ടിരിക്കുകയാണ്. ഞങ്ങൾക്ക് ഒരു റീൽസ് പോലും എടുക്കാൻ പറ്റില്ല. ആകെപ്പാടെ ഞങ്ങൾ ആ, ഭയങ്കര ടയേർഡാണ്. ഭയങ്കര ഗൈസ് ഹെൽപ്പ് മീ, ഞങ്ങൾ ഈ മഴയത്ത് നിന്ന് രക്ഷിക്കൂ.
போதும் போதும். Okay, thank you thank you
Thank you.
எல்லாரும் வந்து பாண்டிச்சேரி என்னது Pondy Traveller, அவங்க கேரளா.
அவங்க கேரளா.
அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டோடைய ஹவுஸ் வார்மிங்க்கு வந்தாங்களாம்.
ஆ
அப்படியே வரும்போது இங்கே பாண்டிச்சேரி சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ஆனால் வரும்போது இங்கே ஹெவி ரெயின் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழை இல்லாமல் இருந்தால் நாங்கள் நல்லா ஜாலியாக சுற்றி பார்த்துருப்போம். மழையினால எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆல்ரெடி ஜாலியா தான் இருக்காங்க.
ஆ
ஆக மொத்தம் சுத்தி தானே பாக்குறாங்க.
ஜாலியா தான் இருக்காங்க.
இருந்தாலும் மழையை பொருட்படுத்தாம அவங்க வந்து ஆளு ஆளுங்க வந்து நூறுரூவா ரெயின் கோட் வாங்கின்னு நல்லா சுற்றி பார்க்குறாங்க பாண்டிச்சேரி.
ஜாலியா ரெயின் ரெயின் கோட் நாமளும் நாமளும் அந்த மாதிரி வாங்கி சுத்துவோமா? ரெயின் கோட் நாமளும் அந்த மாதிரி ரெயின் கோட் வாங்கிக்குமா?
ஆமாம், இப்போ எங்கள் யார் ஒரு பாண்டி டிராவலருடைய யூடியூப் சேனலோடைய owner founder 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 and C E O வந்து எங்களுக்கு வந்து ஆளுக்கு ஒரு
founder founder வந்து நமக்கு ஒரு
டேய் கேமரா நனையுதுடா, கேமரா நனையுது, வேற இடத்துக்கு போலாம்.
நூறுரூவா ரெயின் கோட் வாங்கி கொடுத்து எங்களை வந்து பாண்டிச்சேரியை சைக்ளோன் டூரை சுற்றி காட்டுவார்.
சுத்தி காட்ட போறாரு.
Cyclone vlog வாங்க போகலாம்.
ஆமா, வாங்க போலாம். No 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 எங்க போறோம்?
Surya வீட்டுக்கா?
அங்க போயிட்டு பிரியாணி சாப்பிட போறோம்.
அங்கே போயிட்டு சூர்யா பந்தர் பிளாக் எடுக்கிறோம்.
பந்தர் பிளாக்கா?
Panther bank.
Panther
panther பிளாக்கா?
என்னது கேமராவா?
ஆ கார்ரா?
காரா? Okay okay. அங்க பாருங்க தண்ணி, இங்க பாருங்க தண்ணி நிக்குது பாருங்க.
இதான் சிவாஜி சாரோட அடையாளம்.
ஆட்டோலாம் வந்து மிதந்துட்டு வருது. ஏ இங்கே பாரு, இங்கே தண்ணி நிற்குது. ஏ நாமளே இப்போ கடல்ல இறங்க போதும். சூர்யா மாமா ஒரு முந்நூறுரூவா என்ன போட்ட வச்சுக்க, அலேக்கா காலாப்பட்டு வரைக்கும் இட்டு போய் இட்டுன்னு வந்துடும்.
சொல்டா. மாமாவுக்கு முந்நூறுவாய்.
என்ன சொல்கிறா?
பிளாக்கே எடுக்காத காரணமே அதுதான்.
அது தெரியும் அதனுடைய சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு. போகிற வழியில் என்ன வேணா ஆகலாம்.
பிளாக்ல கொஞ்சம் இருக்குது, ஒரு ஒரு ஐநூறுரூவா டீசல் இருக்குது பிளாக்ல.
ஆ ஆ மாற்றிப்போம்.
மாத்தி போமா வண்டிய.
என்னடா உள்ளே போவோம் சூர்யா?
ஆமாண்டா, இப்போ இதுலயே போயிட்டு வர முடியுமா?
நான் ஆ அதான் இதுக்கு போனால் ஒரு த்ரீ ஹண்ட்ரடு பெட்ரோல்.
இல்லை, அதுக்கே போயிடும்.
ம் ஓப்பனாக சொல்.
நான் சொல்ல காலையிலே ஏதோ சொன்னேன்.
அதான் காலையிலே நான் வந்துட்டு வீட்டில் வடை போட்டுன்னு இருக்கும்போதே அந்த எக்ஸாம்பிள் அழகாக கொடுத்தேன். ஒரு எண்ணெய் சட்டியில் அஞ்சு வடை வேவுதுன்னா அந்த அஞ்சு ஒன்றா தானே வேவும், தனித்தனியாக வேவுதில்ல. ஒரு இட்லி குண்டானில் அஞ்சு இட்லி வேவுதுன்னா எல்லாம் ஒன்றா தானே வேவும். அதுமாரி வந்து நமக்கு புயல் வந்து எல்லாருக்கும் தானே சொல்லிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கும். இன்றைக்கி தேட்டர் வந்து லீவுன்னு நினைக்கிறேன். தெரியுமா, நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வந்து இங்கே இறங்கிச்சு.
ஆ
இதே மாதிரி புயல் இறங்கி அன்னைக்கு ஃபுல்லாக இருந்துட்டு அதை உடனே அந்த தார்ப்பாயெல்லாம் இதெல்லாம் போட்டு கட்டணும்.
ஆ ஆ ஆ
கட்டிட்டு மறுநாள் புயல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து போனானு.
என்ன எதுக்காக வந்துச்சு?
தெரியலையா.
ஏய், என்ன நக்கலா?
இப்போதான் புயல் வந்து தீவிரமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. காற்று கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதோட நம்ம வீட்டுக்கு போகிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். காற்று அதிகமாகிடுச்சு.
ஆமாம், ஏன்னா புயல் வந்து புயல் வந்து கிட்ட வர ஆரம்பிச்சிது.
இரு இரு நம்ம இதை இது
ஆ நல்லா பாருங்க. அதனால் வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு போய் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறது தான் சேஃபு.
சுற்றுற வரைக்கும் சுற்றி எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
ம்
ஏதோ கொஞ்சம் நஞ்சம் காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில்.
ஆமாம். இது இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, புயல் வந்து யாருக்கும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல், இப்போ நிறைய பேர் புதுசாக வீடு கட்டியிருப்பாங்க, பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க.
இப்போ எப்படி அது நீ தானே?
இல்லை, அவங்கெல்லாம் அந்த எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் கொஞ்சம் அந்த புயல் வந்து
பெயிண்ட் எல்லாம் உரிச்சுட்டு போகாது வீடு.
மனவரை அதில் ரெனோவேட் பண்ணியிருப்பாங்க, அது இதுன்னு பண்ணியிருப்பாங்க. புதுசாக ஓடு எங்கள் தம்பி பக்கத்தில் மாற்றிக்கிறாரு. அவரெல்லாம் கொஞ்சம் இப்போ பயத்தில் தான் இருக்கிறாரு. ஏன்னா வந்து பேத்துன்னு போயிட்டு போகுதுன்னு.
யாரு
ஏன்னா கிட்ட வந்துடுச்சு புயல் வந்து அருகாமையில் வந்துடுச்சு. நம்ம பாண்டிச்சேரி சைடு தான் கிராஸ் ஆகுதான். அது நாளைக்கு நாளன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ஸ்லோவான புயலா இருக்கும் போல இது. ஒரு நாள்ல வந்துட்டு போகாம ஸ்லோவா முன்னேறிட்டே இருக்கு.
மழை இருக்கும், கண்டிப்பாக மழை இருக்கும்.
ஆமா, எல்லாரும் சேஃபா வீட்டில் போய் செட்டில் ஆயிருங்க.
சேஃபாக இருங்க.
இந்த வீடியோ பார்க்கும்போது செட்டில் ஆகி தான் இருப்பீங்க.
ஆமாம்
புயல் முடிஞ்சிட்ட அப்புறம் தான் பார்ப்பீங்க.
இந்த மேகி பாக்கெட்டு வர்றதுக்கு
ஆமாம். ஆ
சரி, ஓகே மக்களே,
முன்னாடி.
இந்த புயல் பேர் என்னது சொல்ல மறந்துட்டியே.
பாய் பாய், சேஃபா இருங்க.